வீடுகள்ல பல்லிகள் இருக்கிறதுனால வர்ற ஐந்து முக்கியமான நன்மைகள் என்ன அப்படின்றது தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. இந்த பல்லிகள் வீடுகள்ல இருக்கிறது நிறைய பேருக்கு பிடிக்காது. பல்லியா இருக்கட்டும், கருப்பாம்பூச்சியா இருக்கட்டும், சின்ன சின்ன பூச்சிகள், எறும்புகள், இதெல்லாம் எங்க வீட்டுக்கு வர வேணாம்ப்பா, அதை பார்த்தாலே ஒரு மாதிரி அருவருப்பா இருக்கு, இன்னொரு ஒரு பக்கம் அதனால ஏதாவது நோய் வரக்கூடிய ஆபத்து இருக்கு அப்படின்றதுனால அதை வந்து முற்றிலும் வந்துட்டு நீக்கி வீட்டை சுத்தமா வச்சுக்கணும் அப்படின்றது நிறைய பேருடைய ஆசையா இருக்கும். ஆனாலும் கரப்பாம்பூச்சி மத்ததெல்லாம் கூட விட்டுறலாம், இந்த பல்லி இருக்கிறதுனால நன்மைகள் இருக்கு அப்படின்லாம் வந்து சாஸ்திரங்கள் சொல்லுது. அதை சிலர் நம்பவும் செய்யறாங்க. அதனால இருந்துட்டு போட்டுமே அப்படின்ற மாதிரி சிலர் விட்டு வச்சிருக்காங்க. சிலர் எப்படின்னா வீடுகள்ல இருக்கிற சின்ன சின்ன பூச்சிகளை சாப்பிட்றதுக்கு இந்த பல்லி இருந்துட்டு போகுது, பல்லி ஒண்ணும் பண்ண போறது இல்ல, அந்த பூச்சிகள் ஏதாவது பண்ணிருச்சுன்னா அதனால அது இது சாப்பிட்றது இல்ல, அப்ப இதுவும் ஒரு வகையான உயிரினம் நம்ம வீட்டுல வாழ்ந்துட்டு இருக்குது, நம்மளை பாதுகாக்குது அப்படின்றதுக்காக பல்லிகளை வந்து இருக்க விட்டுறாங்க. சிலர் அதை அடிச்சு வெளியில அனுப்பிட்டு வீட்டு பக்கமே வந்துடாத அப்படின்னு சொல்லிட்டு அதை வெளியில அனுப்பிச்சிட்டு வீட்டை வந்து அப்படியே எந்த ஒரு பூச்சிகளும் பட்டைகளும் இல்லாம வச்சுக்கிறதுக்கு தான் ஆசைப்படுறாங்க. ஆனா இந்த பல்லிகள் வீட்டுல இருக்கிறதுனால சில நன்மைகள் இருக்கு அப்படின்னு சாஸ்திரங்களின் அடிப்படையில பார்க்கப்படுது. இதை நீங்க நம்பலாம், நம்பாமலையும் இருக்கலாம். ஆனா ஒரு சிலரால நம்பப்பட்டுட்டும் வந்துட்டு இருக்கு. நம்பர் ஒன், சில மாநிலங்கள்ல புதிய வீட்டுல இருக்கிற இந்த வாஸ்து பூஜையில வெள்ளி பள்ளிய வந்து ஒரு சிலையா செஞ்சு வச்சு வழிபடுறாங்களாம். வழிபடுறதுன்றது போது, அதாவது இந்த பூஜை நடக்கும்போது வெள்ளியில பள்ளி செஞ்சு வச்சு அவங்க வந்து இந்த ஒரு பூஜையை நடத்துறதா சொல்லப்படுது. இது அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கையாகவும் ஐதீகமாகவும் பார்க்கப்படுது. அதனால பள்ளி வீட்டுக்கு மகிழ்ச்சியையும் செல்வத்தையும் அதிகரிக்கும் அப்படின்னு பல பேரால நம்பப்பட்டுட்டு இருக்குது. இன்ஃபேக்ட் தமிழகத்துல பள்ளிக்குன்னு ஒரு கோவில் கூட இருக்குதான். நம்பர் டூ என்னன்னா, வாஸ்து சாஸ்திரத்தின்படி உங்க வீடுகளுடைய பூஜை அறையில ஆர் வரவேற்பு அறையில வந்து பல்லிகள் இருந்துச்சுன்னா ரொம்ப மங்களகரமா பார்க்கப்படுதான். இது எதிர்காலத்துல அதிக பண வரவை வந்து கொண்டு வர போகுது அப்படின்றத டினோட் பண்ணுதான். ஆல் ஆஃப் அ சடன் திடீர்னு உங்க வீட்டு பூஜை அறையில ஒரு பல்லி இருக்கு, வரவேற்பு அறையில பல்லி நிக்குது அப்படின்னா ஃபியூச்சர்ல பண வரவு இருக்க போகுதான். நம்பர் த்ரீ, தீபாவளி அன்னைக்கு உங்க வீட்டுக்கு பல்லி வந்துச்சுன்னா ஆண்டு முழுவதும் லக்ஷ்மி தேவியுடைய அருள் கிடைக்கும் அப்படின்னு சிலர் நம்புறாங்க. இதனால மகத்தான மகிழ்ச்சியையும் செல்வத்தையும் பெறுவாங்க அப்படின்றது பல பேருடைய நம்பிக்கையா பார்க்கப்படுது. நம்பர் ஃபோர், வீட்டுல ஒரே இடத்துல மூன்று பல்லிகள் இருக்கிறத நீங்க பாத்தீங்க அப்படின்னா இதனால உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி சீக்கிரமா கூடிய சீக்கிரத்துல கிடைக்கும் அப்படின்னு அர்த்தமா. அதுவே ஒரு புதிய வீட்டுக்குள்ள நீங்க நுழையும் பொழுது ஃபர்ஸ்ட் நீங்க பாக்குறது ஒரு பள்ளியா இருந்துச்சுன்னா உங்களுக்கு நிறைய நிறைய நன்மைகள் கிடைக்கும் அந்த வீடுகள்ல அப்படின்னு சொல்றாங்க. நம்பர் ஃபைவ், முக்கியமா பல்லிகளை பாக்குறது முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெறதா வந்துட்டு நம்பிக்கையா கருதப்படுது. நிறைய நேரங்கள்ல ஏதாவது ஒரு நல்ல விஷயம் பேசும்போது பல்லி கத்துச்சுன்னா அடடே பல்லி கத்துது, அப்ப இது கன்ஃபார்மா நடந்துரும் அப்படின்ற மாதிரியான விஷயங்களுக்கு பல்லி முத இருந்தா தானே கத்த முடியும். அதனாலேயே நிறைய பேர் வீடுகள்ல பல்லிகளை விட்டு வச்சிருப்பாங்க. ஸோ முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் வந்து அந்த பள்ளி மூலியமா கிடைக்குது அப்படின்றது சிலரால நம்பப்பட்டு வந்துட்டு இருக்குது. முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் வந்துட்டு பள்ளி மூலியமா கிடைக்குது அப்படின்றது வந்து சிலரால நம்பப்பட்டு வந்துட்டு இருக்குது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? உங்களுக்கு வீடுகள்ல பல்லிகள் இருக்கிறது பிடிக்குமா, இல்ல இந்த வாஸ்து சாஸ்திர விதிகளை வந்து நீங்க நம்புறீங்களா? கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல உங்களுடைய கருத்துக்களை ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.